நாயகன் மீண்டும் வரான், எட்டு திக்கும் பயந்தானே. அந்த நாயகன் யாருன்னு கேட்டீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஏபிடி தாங்க. நம்ம ஏபிடி பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால ஒரு T20 தொடர் வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. அந்த தொடரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிடி வந்து வெறும் 28 பந்தில் செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. ஒரு ஃபோர் அடிக்காம 15 சிக்ஸா போட்டு போட்டு பொழந்து எடுத்திருக்காருங்க. அது எந்த மேட்ச் என்ன ஏதுன்னு கேட்டீங்கன்னா வாங்க தெளிவா சொல்லுங்க. அதுக்கு முன்னால நீங்க ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தென்னாப்பிரிக்கால அறக்கட்டளைக்காக ஒரு T20 தொடர் வந்து நடத்துறாங்க. இதுல பாத்தீங்கன்னா புல்ஸ் லெஜெண்ட்ஸும் டைட்டன்ஸ் லெஜெண்ட்ஸ் அணியும் மோதிச்சுங்க. நம்ம ஏபிடி வந்து டைட்டன்ஸ் லெஜெண்ட்ஸ் அணிக்காக விளையாண்டாருங்க. வெறும் 28 பந்துல அங்க செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. ஒரு ஃபோர் அடிக்கல, அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. ஒரு ஃபோர் அடிக்காம 15மே சிக்ஸா போட்டு பொழந்து எடுத்திருக்காருங்க. நம்ம ஏபிடி பார்த்தீங்கன்னா சிங்கம்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான் சொல்லி நம்ம எப்படி வந்து நிரூபிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தலைவா நீங்க பேசாம நம்ம ஆர்சிபி டீமுக்கு வந்துருங்க, அப்பதான் ஆர்சிபி வந்து கப்படிக்கும். சுருக்கமாக வந்து சொல்லி முடிக்கங்க. பேசாம நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி டீமுக்கு திரும்ப வந்துடலாங்க. நம்ம ஏபிடி நம்ம ஆர்சிபி டீமுக்கு திரும்ப வந்தா நல்லா இருக்குமா எப்படின்னு சொல்லி நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏபிடி நம்ம ஆர்சிபி டீமுக்கு திரும்ப வரணும்னா மறக்காம அந்த ரெட் கலர் ஹார்ட்டை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.